இந்த ஒர்க் ரொம்ப நாளா பெண்டிங்ல இருந்தது. லீவு முடிஞ்சு வந்ததுல இருந்தே இந்த வேலையை மெயினா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கான டைமே எனக்கு இப்போதான் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் வச்ச இந்த புதினா செடி நான் இவ்வளவு தூரம் நல்லா வரும்னு நினைக்கல. நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே வந்திருந்தது. 3 தடவைக்கு மேல அதுல இருந்து இலை பறிச்சு எடுத்துட்டேன். ஊருக்கு போயிட்டு வந்த அந்த கேப்ல மெயின்டைன் பண்ணாம அந்த தண்டெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அதை ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அடுத்து புது பேட்ச் புதினா நட்டு வைக்கலாம்னு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அந்த புதினா எவ்வளவு நீளமா அந்த வேர் போயிருக்கு. சுத்தி சுத்தி மண்ணு கொஞ்சமா தான் இருக்கு, ஆனா வேர் சம நீளமா போயிருந்தது. அதுலயும் இந்த குட்டி குட்டியா இவ்வளோ கல் எங்க இருந்து வந்ததுன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் வைக்கும்போது கல்லே இல்லாம இருந்தது. இப்ப பார்த்தா இவ்ளோ கல் இருந்தது. அதை ஒவ்வொன்னா எடுத்துட்டு எனக்கு அதுல இருந்து இவ்ளோ புதினா தான் கிடைச்சது. ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்த அந்த கல்லை ஃபுல்லா அப்புறப்படுத்தி க்ளீன் பண்ணிட்டு அதுல தண்ணி ஊத்தி நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட் டைம் சேம் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் புதினா நட்டு வச்சிருந்தேன். வருமோ வராதோன்னு பல கேள்வி இருந்தது. ஆனா சூப்பரா வந்திருந்தது. இந்த டைம் தான் எந்த மாதிரி வரப்போகுதோ தெரியலன்னு சாமியை கும்பிட்டுட்டு முதல்ல இது நட்டு வச்சேன். கொத்தமல்லியுமே இங்க சேம் புதினா ரேட்டு தான். ஆனா அதை வளர்க்கறதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு தெரியல. அதையும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் அதையும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அவ்வளவுதான். நாளைக்கு மினி விலாகில பார்க்கலாம். பாய்.